Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? தைராய்டு. இந்த இடத்துல இருக்கிறது பேர் தான் தைராய்டு சுரப்பின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆங்கிலத்தில் தைராய்டு கிளாண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தைராய்டு பிரச்சனை அதிகமாக வருது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் தைராய்டு அதிகமாக இருக்கும். அதனால் ப்ரெக்னென்சி கூட தடைப்படலாம். இந்த மாதிரி தைராய்டு வந்து வாழ்க்கையில் முக்கியமான பங்கு வகிக்குது. இதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்போட ஆரோக்கியத்துலேயும் சரி, உடம்போட வளர்ச்சிதை மாற்றம்னு சொல்லுவாங்க இல்லையா, மெட்டபாலிசம், அதுலேயும் சரி தைராய்டு முக்கியமான பங்கு வகிக்குது. இதில் பிரச்சனை வரும்போது உடம்பே பாதிக்கப்படும் அபாயம் இருக்குது. அதனால இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தைராய்டை ஒழுங்காக சீரமைக்கிறதுக்கு, தைராய்டு ஃபங்க்ஷன் ஒழுங்காக நடந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு 3 முக்கியமான டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த தைராய்டு பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அயோடின். நம்ம உடம்புல பல வகையான சத்துக்கள் இருக்குங்க. அதில் அயோடினும் ஒன்று. அயோடின் குறைவாக இருக்கும்போது தைராய்டு பிரச்சனை அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கடைகளில் பார்த்துருப்பீங்க, உப்பு வந்து அயோடின் கலந்த உப்பு அப்படின்னு விற்கிறாங்க இல்லையா? உப்பில் இது நிறையவே இருக்குது. அயோடின் கலந்த உப்பு சாப்பிட்டு வரணும். இந்த தைராய்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயம் நம்ம மூளையில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைப்போதலாமஸ் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அப்புறம் பிட்யூட்ரி கிளாண்டுன்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியும், மூளையில் வந்து பிட்யூட்ரி கிளாண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது பிட்யூட்ரி சுரப்பின்னு சொல்லுவோம். இதுதான் உடம்புல உள்ள எல்லா சுரப்பிகளுக்கும் ஒரு தலைமையகம், ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி. இதில் பிரச்சனை வரும்போது உங்களுக்கு தைராய்டுலையும் பிரச்சனை வருது. அதே மாதிரி ஹைப்போதலாமஸும் இதை கண்ட்ரோல் பண்ணுது. அதில் பிரச்சனை வரும்போதும் இந்த தைராய்டில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாறுபட்ட உணவு பழக்கம். அதாவது இப்போ தான் தெரியுமா, எல்லாமே ஃப்ரோசன் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு அதிகமாக சாப்பிட்றோம் இல்லையா? இதுவும் முக்கியமான காரணம். ஊட்டச்சத்து குறைவான உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது, உடம்புக்கு அத்தியாவசிய தேவையான தினமும் தேவையான சத்துக்கள் உடம்புக்கு கிடைக்காத மாதிரி இருக்கும்போது தைராய்டில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை விட மேலான ஒரு விஷயம் சொல்லவா, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இதனாலையும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. பொதுவாக நம்ம தைராய்டு பிரச்சனை சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லையா, அந்த பிரச்சனை இருக்குன்னு உடனடியாக எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்போட வெயிட்டு பயங்கரமாக போடுங்க. இதனால் என்ன ஆகுனா உடம்பு எப்போ பார்த்தாலும் பயங்கர டயர்டாகவே இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் தொடர்ந்து ஏற்படும். இதெல்லாம் தைராய்டு இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறிகளுங்க. ரொம்ப கிரானிக் ஸ்டேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, நாள்பட்ட தைராய்டு பிரச்சனையில் என்னன்னா முன்கழுத்து கழலை அப்படின்னு சொல்லுவோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் இந்த இடம் வீங்கி போய் அப்படி இருக்கும். இதை தான் நம்ம முன்கழுத்து கழலை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அயோடின் டெஃபிஷியன்சினால் வரக்கூடியது. தைராய்டு பிரச்சனை ரொம்ப முத்தி போச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை கூட வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க டாக்டர் போய் பார்க்கும்போது டாக்டர் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ண சொல்கிறது தைராய்டு இருக்கான்னு பார்க்க சொல்லுவாங்க. ஏன்னா தைராய்டு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பிறப்பில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம், குழந்தை கருவில் இருக்கும்போதும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால் தைராய்டை கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரெக்னன்சி ஆகக்கூடிய வேலையை நம்ம பார்க்கணும். என்ன டாக்டர் தொடர்ந்து பயமுறுத்திட்டே இருக்கீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க இப்போ நம்ம எப்படி இதை சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
மூணே மூணு டிப்ஸ் நான் சொல்ல போகிறேங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை நீங்கும். முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. ஏற்கனவே பிளட் டெஸ்ட் எடுத்து தைராய்டு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மருத்துவர் சொன்ன மாதிரி மருந்து மாத்திரைகளை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டே வரணுங்க. இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்தாலும் இது வந்து உணவு பழக்கம்தான். இந்த 3 டிப்ஸுமே என்னென்ன உணவு சாப்பிடணும்னு நான் சொல்ல போகிறேன் இல்லையா? அதனால் மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தாலும் இதை நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் இதை மட்டுமே சாப்பிட்டுட்டு மருந்து மாத்திரையை விட்டுறாதீங்க. மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இதை சாப்பிடுங்க. முக்கியமாக இது யாருக்கு ரொம்ப இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இந்த உணவு பழக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை வராது. என்னென்னு பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ. என்ன ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, நியூட்ரிஷனில் தினமும் காலையில் தொடர்ந்து தேங்காய் பூ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டே வந்தோம் அப்படின்னா தைராய்டு சுரப்பு சீராக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காயில் மொத்தம் 2 வகை இருக்குங்க. ஒன்று புளிக்கும், இன்னொன்று வந்து கசக்கும். இந்த கசப்பாக இருக்கு இல்லையா, காட்டு நெல்லின்னு சொல்லுவோம்ல, அதுதான் ரொம்ப வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இந்த நெல்லிக்காயை நல்லா காய வச்சு பொடி பண்ணி தினமும் காலையில் வெறும் வயிற்றுல வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா நெல்லிக்காயை வந்து தேனில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்படி கூட சாப்பிட்லாம். இப்படி நீங்கள் தொடர்ந்து டெய்லி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தைராய்டு சுரப்பை சீராக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க, வாழைப்பழம். வாழைப்பழம் டெய்லி நம்ம சாப்பிட்டே வந்தோம்னா இதில் முக்கியமான சத்துக்கள் என்னென்ன தெரியுமா? மேங்கனீஸ் அப்படின்னு ஒரு சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, வைட்டமின் சி இருக்குது, வைட்டமின் B6 இருக்குது, இது போக ஃபைபர் இருக்குது. இதை நீங்கள் வாழைப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா தைராய்டுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுது அப்படின்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போக அடிஷ்னலாக ஒன்று சொல்கிறேன், ஒரு டிப்ஸ் மாதிரி. அந்த மீன் இருக்கு இல்லையா, மீனை நம்ம சாப்பிடும்போது பொதுவாக அதில் உள்ள சதையை மட்டும்தான் சாப்பிடுவோம். மீன் முள் இருக்கு இல்லையா, மீன் முள் பொதுவாக அது வந்து நம்மளுக்கு குத்தும், நம்ம பார்த்து சாப்பிடணும்னு சொல்லுவோம், தொண்டையில் போய் குத்துரும் அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு ஆராய்ச்சியில் என்ன தெரியுது அப்படின்னா, மீன் முள்ளை பொடியாக்கி அதை வந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா, மீன் முள்ளை நல்லா காய வச்சு பொடியாக்கி அதை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா தைராய்டு பிரச்சனைக்கு சிறந்த மருந்து அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இதில் கால்சியம் உட்பட பல்வேறு விதமான சத்துக்கள் இருக்குது. நீங்கள் சைவ பிரியராக இருந்தால் இதை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. இது கூட சாப்பிட்டுன்னு கட்டாயம் இல்லை. நான் முதல்ல சொன்ன 3 விஷயங்களை மட்டும் தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை இல்லாமல் வாழலாம். நீங்கள் பிளட் டெஸ்ட்டில் தைராய்டு ஜாஸ்தியாக இருக்குன்ட்டு கவலைப்பட தேவையில்லை. ஜாஸ்தியாக இருந்தாலும் மருந்து மாத்திரை டாக்டர் சொன்னதை சாப்பிடுங்க. சைடில் இதையும் சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை சீக்கிரமே சரியாகும். முக்கியமான விஷயம், குழந்தை பேர் இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, சீக்கிரமே குழந்தை பேர் அடைஞ்சிருவீங்க, இது உறுதி. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.